திரு எழிலரசன், இந்த நீட் விலக்கு மசோதா ஏற்கப்படவில்லை அப்படிங்கிறதுல இது தெரிந்தே தான் இருக்கீங்க, நீட் விலக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வியை பிஜேபியிலேருந்து முன்வைக்கிறாங்க. அப்படி கிடைக்காத ஒன்றை அல்லது நீதிமன்றத்தினுடைய உத்தரவு என்று வந்த சூழல்ல இப்படி ஒரு விலக்கு அப்படிங்கிறது சட்டத்தில் இடம் இருக்காங்கிற கேள்வி வைக்கிறாங்க.
100க்கு 100% சட்டத்தில் இடம் இருக்குது. அரசியலமைப்பு சட்டத்தை முழுமையாக அறிந்தவர்கள் அல்லது அதை ஏற்றுக்கொண்டவர்கள் நிச்சயமாக அதை ஒப்புக்கொள்வார்கள். அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு காலில் போட்டு மிதிப்பேன்னு சொல்லக்கூடியவங்க கிட்ட நாங்கள் அதை முடிவு கேட்க முடியாது. அதுக்காக தான் நாங்கள் நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு கட்டத்தை வந்திருப்பதைத்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கனத்த இதயத்தோடு நான் இதை பதிவு செய்கிறேன் என்று சொன்னார். ஏனென்றால் அரசியலமைப்பு சட்டத்தில் 3 வகையான சட்டத்தை இயற்றக்கூடிய உரிமைகளை நாடாளுமன்றத்திற்கான ஒரு பட்டியலும், சட்டமன்றத்துக்கான ஒரு பட்டியலும், கன்கரண்ட் லிஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஒத்திசைவு பட்டியலும் கொண்டு இருக்கிறது. ஒத்திசைவு பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வித்துறையைத்தான் நாம் இப்போ இதை பற்றி பேசிகிட்ருக்கோம். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த தமிழ்நாட்டிற்கென்று சில உரிமைகள் வேண்டும் என்று 2005ஆம் ஆண்டே அம்மையார் ஜெயலலிதா ஒரு முடிவு எடுத்து வந்தாங்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அபாலிஷனுக்காக.
சரி,
ஆனால் அது வந்து சரியாக முயற்சிக்காதனால, முறையான செய்யாதனால் அது நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டது. பிறகு 2006 முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே அதுக்கான ஒரு முறையான அனந்தகிருஷ்ணனை வைத்து ஏற்பாடு செய்து அதன் மூலமாக சட்டத்தை நிறைவேற்றி தி ரிப்பக்னன்ட் என்று சொல்லக்கூடியது.
டாக்டர் அனந்தகிருஷ்ணன் கமிட்டியெல்லாம் எஸ்
ஏனென்றால் any contradiction with the union கவர்மெண்ட்டோடைய பாலிசிக்கும் நமக்கும் மாறுபடுது என்றால் இந்த மாநிலத்திற்கான ஒரு தனித்துவத்தை, இந்த மாநிலத்துக்கான விதிவிலக்கை பெறுவதற்கான முறையினை, அந்த பொருந்தாததை நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ப்ரொவிஷன் 254 சப் கிளாஸ் 2ல் கொடுக்கப்பட்டிருக்கு ஆர்டிக்கலில்.
ஓகே
அது கொடுக்கப்பட்டதின் அடிப்படையில் தான் கான்ஸ்டியூஷனை வைத்து கலைஞர் அவர்கள் அதை வைத்து ஒப்புதல் பெற்று தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள எந்த படிப்புக்கும் நுழைவுத் தேர்வு தேவையில்லை, +2 மதிப்பெண் அடிப்படையிலே போதும் என்ற ஒரு அடிப்படையை நாங்கள் பின்பற்றி வருகிறோம்.
ஓகே ஓகே
ஸோ எங்களுக்கு நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருப்பதற்கான உத்தரவு ஏற்கனவே இருக்குது. ஏற்கனவே ஒரு உங்களுக்கு நுழைவுத் தேர்வு தான் இருந்ததுங்க, அதில் என்னங்க ஒரு நீட்டு இருந்தால் என்னங்கன்னு கேட்குறது இல்லை. இது எங்களுக்கு எந்த படிப்புக்குமே நீட்டு சாரி நுழைவுத் தேர்வே வேண்டாம்ன்றதுக்கு ஒரு சட்டத்தை ஏற்றி வைத்து இருந்திருக்கிறோம்.
சரி,
அப்படி இருக்கும் பொழுது தான் இந்த நீட் தேர்வு என்பது வருகிறது. வருகிற பொழுதே அதை எதிர்க்கிறோம்.
சரி,
எதிர்த்ததற்கு அன்றைக்கு அதிமுக அரசு என்ன செய்ததுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்பொழுதே கொண்டு வந்த அந்த சட்டம் எல்லோரும் சேர்ந்து நிறைவேற்றி அனுப்பினோம். அதை திருப்பி அனுப்பியது, அதாவது நிராகரிக்கப்பட்டதை கூட கிட்டத்தட்ட 2 வருடத்திற்கு நிறுத்தி வைத்திருந்தது அதிமுக அரசனுடைய போக்கு, உங்களுக்கு அது தெரியும்.
சரி,
ஆனால் இன்னைக்கு என்னன்னா, தலைவர் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இதை நாங்கள் என்ன கண்டென்ட்டோடு கொடுத்துருக்கோம், ஜஸ்டிஸ் AK ராஜனுடைய எல்லா விதமான பரிந்துரைகளின் அடிப்படையில் தான் கொடுத்துருக்கோம், என்ன ப்ரொவிஷன்ஸ் இருக்குது, ஏற்கனவே நமக்கு என்ன எக்ஸம்ஷன் இருந்தது, இந்த ரெக்பக்னன்ஸை எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணலாம், எப்படி வந்து அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற சட்டப்பூர்வமான கருத்தியலை பெற்று அதன் அடிப்படையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்டது. இடையில நடைபெற்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆளுநர் கிடப்பில் வைத்திருந்தார், திரும்பி அனுப்பினோம், திருப்பி நாங்கள் அனுப்பிய பிறகு நாங்கள் அதை அப்படியே திருப்பி அனுப்பிய பிறகும் 38 மாதங்கள், not even 2 years, 3 years and 2 months வந்து பெண்டன்சி வச்சிருந்து இப்போ வந்து அதை சுத்தமாக ரிஜெக்டட்னு சொல்லி அனுப்புகிறாங்க.
ஆமாம். அப்புறம் மீண்டும் அனுப்பிச்சிங்க, ஆளுநர் திருப்பி அனுப்பிச்சாரு. ஆமாம், சரி சரி, okay.
அப்போ எந்த வகையில் ஒரு மாநிலத்திற்கான சட்டமன்றத்தை அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமை ஒன்றிய அரசு.
இந்த 38 மாதம் யார் வச்சுருந்தாங்கன்னு சொல்கிறீங்க பெண்டிங்கில்? சரி,
ஏன்னா ஒன்றிய அரசு தானே அது. நீங்கள் ரிட்டர்ன் இத்தனை நாள் 38 மாதம்
இல்லை இப்போ ஆளுநர் வந்து இதுக்கு நான் ஒப்புதல் கொடுக்க முடியாதுன்னு சொன்னார்.
சொன்னார்.
நீங்கள் என்ன சொன்னீங்க? இல்லை இல்லை, உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை, நீங்கள் மாநில அரசாங்கம் நிறைவேற்றக்கூடியதை நீங்கள் அனுப்புறது தான் உங்கள் வேலைன்ட்டீங்க, அனுப்பிட்டாரு.
ஆமாம்,
இப்போ அங்கேருந்து திருப்பி அனுப்பப்படுது, ஒப்புதல் தரப்படவில்லை. இதுதான் ஆளுநர் நான் சொன்னேன் அப்படிங்கிறாரு. இப்போ அவருடைய கருத்து தானே.
கிடையாது.
இப்போ இது போனால் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, ஒப்புதல் கிடைக்காதுன்றதுனால வச்சுருந்தேன் அப்படிங்கிற அவரோட கூற்று வருதா?
இல்லை, Technically is wrong.
Okay,
ஏன்னா இது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் வருது. ஸ்டேட் லிஸ்ட்டில் இருக்கிறதா இருந்தால் ஆளுநரே ஒப்புதல் கொடுக்குறது.
சரி சரி, ஓகே
கன்கரண்ட் லிஸ்ட்னா கண்டிப்பாக அசென்ட் ஃப்ரம் the பிரசிடென்ட் தான். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் சைன் பண்ணி, ஆமாம் இது ஸ்டேட் அசம்பிளி அப்ரூவ் பண்ணியிருக்கு, நிறைவேற்றி இதை நான் அனுப்பி வைக்கிறேன் என்பதற்கு ஒப்புதலோடு அனுப்புறதுக்கு முறை இருக்கு.
ஓகே, சரி, ஓகே ஓகே.
அதுவும் என்னது, ஒரு முறை இல்லை, இரண்டாவது முறையும் அனுப்பின பிறகு வேற வாய்ப்பே கிடையாது. அதுக்காக தான் அனுப்பி வைக்கப்படுது. அதனால் அவர் ஒன்றையும் ரெண்டாவது முறையும் எடுத்து வச்சுப்பேன்னு சொல்கிறதுக்கு அவருக்கு ரைட்ஸே கிடையாது.
ஆமாம், அப்போ அது பவர் கிடையாது.
ஸோ அது லா கிளியராக சொல்லிடுச்சு.
இரண்டாவது முறை அனுப்பும்போது அதை அவசியம் அவர் அனுப்ப வேண்டியிருக்கு. ஆமாம்,
ஆமாம், அதனால் அனுப்பியது. அதனால் சட்டத்தின் அடிப்படையில் இருக்கா இல்லையா அப்படின்றது வந்து ஆளுநர் சொல்கிற வாதம் தவறு.
சரி சரி,
சட்டத்தின்படி பிரசிடென்ட் தான் அசன்ட் கொடுக்கணும்.
ரைட்டு.
பிரசிடென்ட் கொடுக்கறதுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னா ஒன்றிய அரசு அழுத்தம் தருகிறது, தரவில்லை என்று சொல்லியிருக்கு.
இப்போ கொடுக்கல, மத்திய அரசாங்கம் திருப்பி அனுப்புது.
ஏன்னா நாங்கள் கேட்ட கிளாரிஃபிகேஷன் எல்லாமே முதலமைச்சர் தான் சொல்லியிருக்கார். எல்லா துறையோட கேள்விகளையும் நாங்கள் முறையாக எல்லா விதத்துக்கும் பதில் கொடுத்துருக்கோம்.
சரி,
இப்போ கொடுக்கறதுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது.
ம்,
ஒரு மாநிலத்துக்கு Extension கேட்கறதுல என்ன தவறு?
சரி.
எதுலேயுமே அந்த மாதிரி கொடுத்தது இல்லையா? எல்லா விதத்துலையும் கொடுத்துருக்கு இல்லையா?
நீதிமன்ற உத்தரவுன்றாங்க, உச்ச நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கு, அது மத்திய அரசாங்கத்தினுடைய முடிவு அல்ல அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க நான் என்ன கேட்குறேன், நீதிமன்ற உத்தரவு தான். நான் என்ன கேட்குறேன், நீதிமன்ற உத்தரவு பற்றி ஒரு விவரமாக உள்ளே போக நான் விரும்பலை, நேரம் இல்லை. ஏன்னா அது நீட்டை பற்றி நிறைய காலங்கள் பேசியிருக்கோம்.
சரி,
அது எப்போ வந்தது, எப்படி வந்தது, அது நீதிமன்றத்தில் ஏன் தோத்தது அப்படின்றதெல்லாம் அப்புறம் வச்சுப்போம்.
சரி, ஓகே,
ஆனால் நீதிமன்ற உத்தரவு வழங்கியது தான் உங்களுக்கு ஜல்லிக்கட்டெல்லாம் நடத்தக்கூடாதுன்னாங்க.
சரி
அப்புறம் எப்படி அதுக்கு மட்டும் ஒப்புதல் கொடுத்தாங்க?
சரி,
அது மாடு, அது எங்கன்னா போட்டோம், படிப்பு நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்றதுக்காக கொண்டு வரத்தா?
ம் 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 ம்
அப்போ அதே போல தான் நாங்கள் நீதிமன்றம் சொல்லிச்சு, டெல்லியில் வந்துட்டு அத்தாரிட்டிஸில் நீங்களாம் தலையிடாதுன்னு சொல்லிச்சு.
ஓகே, ம் ம்
அந்த ஆக்டை வந்துட்டு அப்ரூவல் கொடுக்குன்னு இவங்க ஒரு ஆக்டை போட்டு இவங்களாவே அதை ஓவர் ரூல் பண்ணலையா?
ம், ஓகே
அப்போ நீதிமன்றம் சொன்னதை இவங்க கேட்டாங்களா?
ஓகே. இப்போ மத்திய அரசாங்கம் மனது வைத்தா இதில் எக்ஸம்ஷன் கொடுக்கலாங்கிறீங்க.
அப்போ நான் கேட்குறேன், அப்போ தேர்தல் ஆணையத்தை பற்றி ஒரு ஒரு ஒப்பீனியனை கொடுக்குது.
சரி,
டைரக்ஷன் அவங்க ஒத்துக்கிட்டாங்களா? நீதிமன்றம் சொல்லிச்சுப்பா, அப்பா சொல்லிட்ட பிறகு நம்ம ஏற்றுக்கணும்பா அப்படின்னு ஏற்றுக்குச்சா?
சரி, ஓகே ஓகே ஓகே
தனக்கு தேவை என்றால் அதை மாற்றிக்கொள்வதும் அதை உதாசீனப்படுத்துவதும் என்பதற்கு முன்னுதாரணங்கள் நிறைய இருக்கு.
ஓகே.
அவங்களுக்கு தேவையில்லை என்ற பொழுது அதை தள்ளிவிட்டு வேடிக்கை பார்ப்பது, அல்லது அவங்களுக்கு தேவை என்றால் அதை உடனடியாக நீதிமன்ற உத்தரவு என்று சொல்லிக்கொள்வது என்பது வழக்கம்.
ம் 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 ஓகே,
அதனால் இது ஒன்றையும் உச்ச நீதிமன்றத்திற்கான அத்தாரிட்டின்னு சொல்றதுக்கு இல்லை.
ரைட், நம்ம பேசலாம். முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். ஓகே,
இப்போ நான் என்ன சொல்றேன், அதே உச்ச நீதிமன்றத்துக்கு திமுக அரசு கண்டிப்பாக போகும், நீதி போராட்டம் நடத்தும்.
சரி, ம் ஓகே ஓகே, பேசலாம். அதுக்கு பிறகு நீங்கள் இப்போ அனைத்து கட்சி கூட்டம் ஏன் அப்படின்ற கேள்வியெல்லாம் எதிர்க்கட்சி தலைவர் கேட்டிருக்காரு, அதை பற்றி கேட்குறேன். திரு அர்ஜுனமூர்த்தி, மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த போக்கை எதேச்சதிகார போக்கு அப்படின்னு முதலமைச்சர் இன்னைக்கு சட்டமன்றத்தில் சொல்றாரு. அரசமைப்பு சட்டம் தந்துள்ள கூட்டாட்சி கருத்தியல் வரலாற்றில் ஒரு கருப்பு அத்தியாயம் அப்படிங்கிறார். இன்றைய இந்த நகர்வு மத்திய அரசாங்கம் அந்த நீட் விலக்கு மசோதாவை நிராகரிப்பது என்பது ஒரு கருப்பு அத்தியாயம் அப்படிங்கிறார்.
சரி, கருப்புங்கிறது அவங்களுக்கு பிடிச்ச கலர், அதனால் சொல்லியிருப்பார் கருப்பு அத்தியாயம்னு சொல்லியிருப்பார். ஆனால் மெயினாக வந்து இதில் என்னத்தை நம்ம மெயினாக இன்னும்
அது கருப்பை வந்து பிடிச்ச இடத்துல சொல்ல, விமர்சிக்கிற இடத்துல இருந்து வச்சிருக்காரு.
சரிப்பா பிடிச்ச கலர் ஞாபகத்தில் இருக்க உடனே எடுத்து சொல்லிட்டார்.
சரி,
ஏன்னா இப்போது இந்த அணையா விளக்குன்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. கிராமத்துலலாம் விளக்கு அணையவே விட மாட்டாங்க, அப்படியே மெயின்டைன் பண்ணுவாங்க. அது பேர் அணையா விளக்கு. இந்த விளக்கு கேட்குறதே விளக்கு மாதிரி, அணையா விளக்கு மாதிரியே அது மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம முதலமைச்சர். ஏன்னா அவங்களோட தேவை வந்து இன்றைக்கி ஓட்டு வங்கி வந்து பாதுகாக்கணும். ஏற்கனவே நடந்த சட்டமன்ற தேர்தலில் இதை நீட்டை தான் ஒரு முத்தாய்ப்பாக எடுத்து நாங்கள் நீட்டு வந்து உடனே வந்தோன்னே ஆட்சி கையெழுத்தில் முத கையெழுத்தே நாங்கள் இதை விளக்குக்கு இது பண்ணுவோம்னு சொன்னார்.
ம்
ஸோ அவர் தொடர்ந்து அதோட பிரமையிலே இருந்துக்கிட்டு இருக்கார். தொடர்ந்து அவரோட நீங்கள் தொடர் முயற்சியை அவரை கவனித்து பார்த்தீங்கன்னா எதெல்லாம் நடக்காதோ, எதெல்லாம் நடப்பதற்கு சாத்தியம் இல்லையோ அதெல்லாம் தொடர்ந்து ஒரு பிரமையில் அது பண்ணணுங்கிற ஒரு ஆர்வத்தில் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கார்.
ம்
அதில் தப்பு இல்லை.
எது நடக்காதுன்றீங்க?
இப்போ வந்து மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு அதை தொடர்ந்து சாத்தியப்படுத்த பார்ப்பார். அதுக்கப்புறம் கச்சத்தீவு,
நீங்க சாத்தியப்படுத்த பார்ப்பீங்க.
ம் வர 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 ம் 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 ம்
நான் ஒரு வார்த்தை பேசலை. கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் போகிறாரு, ஏதோ ஹேசியமான இன்ஃபர்மேஷன்லாம் அவருக்கு கிடச்சிருக்கும், அதை வச்சு நம்மளே முன்கூட்டியே அதுக்கு எதாவது பண்ணிக்கலாம் அப்படி நம்ம அதில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுற மாதிரி ஒட்டிக்கலாம் அப்படின்னு இல்லை, அது மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துக்குவார்.
ம் சரி சரி. ம் அப்படின்னு சட்டமன்றத்தில் பாஜக வெளிநடப்பு செய்யல, ஆதரித்தது.
ஆதரிச்சது தான். ஆனால் வந்து கச்சத்தீவுனா எல்லாம் பொது தானே, தமிழனோட பொது உணர்வு தானே. இல்லை இல்லை, அது ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுக்கணும், அவர் முன்னெடுத்துக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் அதை செஞ்சிருவார்.
அப்ப அது முதலமைச்சருக்கு பொருந்தாதா பொது உணர்வு? சரி,
அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து இந்த திருப்பி இந்த நீட்டை எடுத்துகிட்டு திருப்பி வந்து இன்னொருத்தர் all India all party meeting பண்ணணும் அப்படிங்கிறதுலையும் தெளிவாக செயல்படுவாங்க. இப்படி தொடர்ந்து நீங்கள் அவங்கள கவனிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா எதெல்லாம் நிகழ்வில் நடைபெறாதோ அதெல்லாம் செயல்படுத்தணுங்கிற ஆர்வத்தில் தொடர்ந்து செயல்படக்கூடியதில் ரொம்ப தீவிரமாகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
எது எதுன்னு நீங்க ஒரு 3 பட்டியல் சொன்னீங்களா?
என்னோட கவலை எதுங்க, அதான் மும்மொழி கொள்கை தொடர்ந்து அதை வந்து செயல்படுத்துவாங்க.
எது எது சொன்னீங்க? இப்போ மும்மொழி, ஆ சரி, கச்சத்தீவு, அப்புறம் ம்
அதுக்கப்புறம் கச்சத்தீவு, இப்போ நீட்டு, அதுக்கப்புறம் இன்னொன்று கூட இருக்கு இம்பார்ட்டண்ட்டாக ஒரு
இதுதான் இப்போ இது மாநில டீலிமிட்டேஷன்.
அதுதான் நான் கரெக்ஷன் சொன்னேன்.
இல்லை
இல்லை, கரெக்ஷன் சொன்னேன்.
Sir delimitation sir, delimitation
இல்லை கரெக்ஷன்
டீலிமிட்டேஷன் இருக்கு.
ஒரே நிமிஷம்.
ஸோ
இல்லை இப்போ
சொன்னேன், இல்லை மும்மொழி
தொகுதி
தொடங்குறோம்.
கொள்கைன்னு,
இல்லை சார், வர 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 இப்போ தான்
இல்லை, தொகுதி மனசு
அவர் மும்மொழி கொள்கைன்ற திரும்ப
தொடங்கியிருக்கோம்.
நீங்கள்
திரும்ப.
சரி வர வர சரி வர வர இப்போ தான் தொடங்கியிருக்கோம்.
நிறைய பேசிட்டீங்க, கொஞ்சம் நேரம் அமைதியாக. மும்மொழி கொள்கையை வந்து இது மாதிரி 3.